தமிழக அரசு வழங்கும் pongal தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் இடம்பெறாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் bonus வழங்க பணம் எங்கிருந்து வந்தது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒவ்வொரு வருடமும் தை திங்கள் முதல் நாள் pongal பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை மேலும் சிறப்பாக்கும் வகையில் தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் pongal பரிசு தொகை வழங்கி வருகிறது. இதில் அரிசி, பருப்பு, வெல்லம், உலர் திராட்சை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் pongal பரிசு தொகுப்புடன் சேர்த்து மக்கள் கூடுதலாக பயன்பெறும் வகையில் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குடும்ப அட்டைதாரர்களுக்கு pongal தொகுப்புடன் சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஓரு பொருட்கள் அடங்கிய pongal பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு pongal பண்டிகையொட்டி வழங்கப்படும் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் தமிழக மக்கள் பலரும் இருந்தனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அரசு ஊழியர்களுக்கு bonus தொகையாக ரூபாய் நூத்தி அறுபத்து மூன்று கோடியே எண்பத்தி ஓரு லட்சம் நிதி ஒதுக்கீட்டை அரசு அறிவித்த சூழலில் pongal தொகுப்பில் ஆயிரம் இடம்பெறாதது பொதுமக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நேரத்தில் எலெக்ஷன் டியூட்டியை அரசு ஊழியர்கள் பார்ப்பதால் அவர்களை குசிப்படுத்தும் நோக்கில் bonus தொகை அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு மட்டும் bonus வழங்க பணம் இருக்கிறது, குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் வழங்க பணம் இல்லையா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.